பூஜை அறையை தவறான திசைகளில் அமைக்கும்போது அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு திருமண வயதில் இருந்தாங்கன்னா திருமணத்தில் தடை ஏற்படும். கணவன் மனைவியாக இருந்தாங்கன்னா கணவன் மனைவி உறவில் பிரச்சனை ஏற்படும். பொருளாதார பிரச்சனைகளை கூட ஏற்படும். தவறான இடத்துல பூஜை அறை அமைக்கக்கூடாது. ஒரு வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை அமைச்சிருக்காங்க. அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு கணவன் மனைவி பிரிவு ஏற்படும், வருமானம் தடை ஏற்படும். திருமண வயதில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு திருமணம் தடை ஏற்படும். அதே போல் தென்மேற்கு பகுதியில் ஒரு பூஜை அறை இருக்குது. அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய கணவன் மனைவி பிரியக்கூடிய நிலை ஏற்படும். அங்கே கணவனுக்கு மதிப்பு இருக்காது. கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அவர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலர் பிரிந்து போகக்கூடிய நிலையும் ஏற்படும். திருமணம் வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் தடையும் ஏற்படும். அதனால் ஒரு பூஜை அறையை அமைக்கும்போது அது தவறான இடத்துல அமைக்கக்கூடாது. ஒரு பூஜை அறையை அமைக்கும்போது அந்த இடம் தேர்வு செய்கிறது சரியான இடமா இருக்கணும்.